என் பேர் சாந்தி சேகர். நான் சென்னை கொளத்தூரில் வசிக்கிறேன். இது வந்து இது வந்து என்னுடைய நேட்டிவ் பிளேஸ். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இந்த ஊரில் தான். எனக்கு வந்து கார்டனிங்கில் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது அப்படின்னா, நார்மலாக பேசிக்காகவே வந்து நாங்கள் ஒரு விவசாய குடும்பம். அதாவது எங்கள் சின்ன வயசில் எங்கள் தாத்தா பாட்டிலாம் இந்த கொளத்தூர்லேயே வந்து கொஞ்சம் இடம் இருந்தது. அதில் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. நாங்கள்லாம் வந்து இந்த விவசாய இடத்துல போய் பார்த்துருக்கோம். நல்லா கேழ்வரகு, முள்ளங்கி, அது இது எல்லாமே விளைப்பாங்க. அப்பத்துலேருந்தே கொஞ்சம் ஆர்வம் இருந்தது. அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கீழே வந்து ஒரு சில செடிகளை நான் வளர்க்க ஆரம்பித்தேன். எங்கள் அப்பாவும் வீட்டு தோட்டத்தில் காய்கறி செடியெல்லாம் போடுவார். அந்த மாதிரி இருந்திருந்தது. அந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து நான் மேலே வரும்போது ஒரு ரெண்டு ரோஜா செடி, ஒரு ரெண்டு செம்பருத்தி செடி அந்த மாதிரி வாங்கி தான் முதல்ல இது இவ்வளோ பிளேஸ் இருக்கே, காலியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கி வச்சேன். முதல்ல தக்காளி போட்டேன். தக்காளி வீட்டில் இருக்கிற ஒரு ரெண்டு தக்காளியை எடுத்து அந்த தக்காளி விதையை வந்து அங்கே போடும்போது அது தானாகவே வளர்ந்து வந்தது. அப்போ எனக்குள்ளே ஒரு ஆசை இருந்துச்சு, ஓகே இது மாதிரி போட்டால் வளரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி செடியை போட்டு முதல்ல தக்காளி தான் நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணேன். garden ஃபுல்லாக தக்காளி தான் வச்சேன் நான். முதல் முதல்ல நிறைய தக்காளி நல்லா வளர்ந்து நல்லா எனக்கு ஹார்வெஸ்ட் கொடுத்தது. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இது செடிகளை எடுத்து வந்து நான் வளர்க்க ஆரம்பித்து இப்போ பத்து வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அதாவது நிறைய முதலீடு இல்லாமல் குறைஞ்ச முதலீடுல நிறைய லாபம் பார்க்கணும். லாபம்ன்றது என்னது? காய்கறி செடிகளை நம்ம வீட்டிலேயே விளைவிச்சு நாமளே சாப்பிட்றது. அதில் இருக்கிற சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. அந்த காய்கறி ஒரே ஒரே ஒரு பூ பூத்தா கூட அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும். என் தோட்டத்தில் காலையில் எழுந்திரிச்சு நான் வெளியே வந்தேன்னா அதில் பூக்கிற ஒவ்வொரு பூவையும் பார்த்துட்டு உள்ளே போகிறதுக்கு குறைஞ்சது ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். ஒவ்வொரு பூவையும் பார்ப்பேன். அன்னைக்கு பூத்த எல்லா பூவையும் பார்ப்பேன், தடவி கொடுப்பேன். அந்த பட்டாம்பூச்சி வரும், அந்த தேன் சிட்டுக்கள் நிறைய வரும், சின்ன சின்ன வண்டுகள் நிறைய வரும். இதெல்லாம் வந்து பாலினேஷனுக்கு யூஸ் ஆகும். அதனால் இந்த கார்டனை வந்து நான் ரொம்ப நேசிக்கிறேன். இந்த கார்டன்ன்றது எனக்கு ரொம்ப ஒரு ஒரு நல்ல விஷயமா எனக்கு படுது. பாட் மிக்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பாட் மிக்சிங் ஆரம்பத்தில் வந்துட்டு எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு செம்மண் அந்த தொழு உரம் கலந்து ஒருத்தர் கொண்டு வந்து கொடுப்பாரு, அதை வாங்கி வச்சுட்டேன். அது என்னாச்சு, கொஞ்சம் மாடியில் கொஞ்சம் ஓவர் லோட் ஆகி போச்சு. அப்போது தம்பிங்கெல்லாம் கொஞ்சம் சத்தம் போட்டாங்க, ஓவர் வெயிட் ஆகிடுது, அதை மாதிரி ரூஃபெல்லாம் பாழாகுது அப்படின்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் இது பண்ணாங்க. அப்போ தான் ஒரு ஐடியா பண்ணி என்ன பண்ணேன், நம்ம ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செங்கல் வாங்கி அதை கட்டி அது மேலே கடப்பாக்கல் போட்டு அதை வச்சு அந்த இதில் வந்து இதை செடிகளெல்லாம் வைக்க ஆரம்பித்தேன். அந்த மாதிரி நம்ம செய்கிற பட்சத்தில் ரூஃப் வந்து ஒன்றுமே ஆகாது. நம்ம தண்ணி வந்து பாட்டுக்கு அடியில் தண்ணி அப்படியே தேங்கி நின்னாதான் அந்த இடத்துல காயாமல் அப்படி அப்படியே தண்ணி இருக்க இருக்கும்போது அந்த ரூஃப் பாழாயிடும். அப்படி இந்த பிளாட்ஃபார்மில் வைக்கும்போது நம்ம ஊற்றுற தண்ணி கொஞ்சமாக வெளியே வருது. வெளியே வந்துட்டு அது வந்து காஞ்சி போகுது. அந்த செ தண்ணி காஞ்சி போகும்போது நம்ம ரூஃப் வந்து ஒன்றுமே ஆகாது. அந்த மாதிரி நான் இதை ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பாட் மிக்சிங் என்ன பண்ணேன்னா, ஏன்னா ஓவர் வெயிட் இருக்கிறதுனால அந்த வெயிட்டை குறைக்கணும் போது அப்போ தான் அந்த கோகோ பிட் அப்படின்னு ஒன்று இருக்கிறதே எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அந்த கோகோ பிட் எங்கே கிடைக்கும் அப்படின்னா கவர்மெண்ட் நர்சரியில் கிடைச்சிது. அங்கே போய் வாங்கிட்டு வந்து அது என்ன ப்ரொசீஜர் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி அவர்கிட்ட இருந்து வாங்குகிற மண்ணோட ரெண்டு பங்கு, நான் ஒரு பங்கு அது போடுறேன்னா ரெண்டு பங்கு கொக்கோபிட் கலந்துருவேன். கலந்துட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை போட்டு செடி வச்சோம்னா அவ்வளோ நல்லா வருது. ரெண்டாவது அந்த பாட்டை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மாற்றணுன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்குது. ஈஸியாக தூக்கி தூக்கி வச்சிருவேன். பூச்செடிகள் பாருங்கள், இது வந்து அமர் லில்லி. இது வந்து கிழங்குலேருந்து தான் வள வளரும். இது இது வந்து நான் ஈசிஆரில் வாங்கிட்டு வந்து வச்சது. இது இது வந்து சம்மருக்கு பூக்கிற பூ தான். சம்மரில் நிறைய பூக்கும். இப்போது அடுத்த சம்மருக்குள்ளே நிறைய கிழங்கு இதுலேருந்து எடுக்கலாம். இது வந்து ப்ளீடிங் ஹார்ட் அப்படின்னு சொல்லிட்டு இது பேர். நல்லா கொத்து கொத்தாக பூக்கும். ப்ளீடிங் ஹார்ட் இது பேர். இது வந்துட்டு ரங்கூன் லில்லி. இதுவும் வந்து கொடி வகை தான். இது நிறைய கொடி ஏறும். இப்போ எனக்கு கொடி ஏற வசதி இல்லாதனால வந்து இதை வந்து ஒரு செடியாக வந்து நான் வச்சு வளர்த்துட்ருக்கேன். இது அலமண்டா க்ரீப்பர், அலமண்டா க்ரீப்பர். இது இது வந்து வந்து கொடி, இதுவும் கொடி ஏறுற வகை தான். இங்கே பாருங்கள், இது வந்து அடினியம். இது வந்து ரெண்டு வருஷத்து செடி. இது நல்ல கலர். இது எல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். இது சம்மரில் நல்லா பூக்கும். எப்போவுமே பூக்கள் இதில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ஊற்றினா கூட இதுக்கு தண்ணி போதும். இதில் வந்து ரொம்ப அழகாக நல்ல பூக்கள் இப்போ வந்து சம்மரில் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா செவ்வந்தி. இது சீசன் ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சு. அது பிப்ரவரி மார்ச் ஃபஸ்ட் வீக்லேயே இது முடிஞ்சிருச்சு. இது வந்து மஞ்சள் கனகாம்பரம். இது வந்து ஒரு குச்சி ஒடிச்சு வச்சாலே அவ்வளோ அழகாக வரும் இது வந்து. அப்புறம் இது வந்து அலமண்டா. இது இனிமேல் தான் பூக்கும். சம்மரில் தான். இதை பாருங்கள், எல்லோ கலரில் அதை பூத்துருக்கு பாருங்கள். இது சம்மரில் தான், இனிமேல் தான் இது பூக்கவே ஆரம்பிக்கும். இது வந்து அடினியம். இது வந்து ஆறு வருஷத்து செடி. இது இது ஆறு வருஷம், இது நாலு வருஷம், இது வந்து எட்டு வருஷம். இதெல்லாம் இப்போ வந்து இந்த இந்த கேடக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இதனுடைய அழகே. அதுக்காகவே இதை வந்து போன்சாய் மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. அதனால இதை வளர்த்துருக்கேன். இது அடுக்கு மெரூன் கலர். இது நிறைய பட்ஸ் வச்சுருக்கு பாருங்கள், என்ன அழகாக பட்ஸ் வச்சுருக்கு. இந்த மாதிரி நட்ட பிறகு தான் நிறைய பட்ஸ் வச்சுருக்கு. இதுக்கு ஸ்பெஷலாக நான் என்ன கொடுக்குறேன் அடினியம்க்கு அப்படின்னா, போன் மீல் கொடுக்குறேன். நான் போன் மீல் வாங்கி வச்சுட்டு பத்து நாளைக்கு ஒரு முறை அந்த போன் மீலை கொடுத்துருவேன். வாரத்தில் ஒரு முறை தான் தண்ணி ஊற்றுவேன். வேறு எதையுமே நான் இதுக்கு கொடுக்குறதில்ல. வேறு எந்த கரைசல் இருந்தாலும் எதுவுமே கொடுக்குறதில்ல. அதெல்லாம் போடுறதுனால தான் இது நல்லா பூத்துட்ருக்கு. இந்த கலரும் நல்லா அழகான கலர். இது நல்லா பூத்துருக்கு. நல்லா க்ரீம் கலர் சாமந்தி. இது வந்து இது என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் காரைக்குடியில் ஆனந்தின்னு இருக்காங்க. அவங்க அனுப்புன சீடு இருக்குது. அந்த சீடை போட்டு வளர்த்து பூக்கள் நிறைய பூத்து மறுபடியும் அதுலேருந்து சீடு எடுத்து இப்போ நான் வர வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அழகு. இதுக்கு இதுக்கு வந்து பட்டாம்பூச்சி வந்து அவ்வளோ நல்லா வருது. இந்த மஞ்சள் இந்த இதுலேயே வந்து மஞ்சள் வெரைட்டிலாம் நிறைய இருக்குது. அப்போ இந்த மஞ்சள் வெரைட்டி நம்ம சாமந்தி அதெல்லாம் நம்ம வளர்க்கும் போது இந்த கெட்டது செய்கிற பூச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து இந்த சாமந்தியோட ஸ்மெல் வந்து பிடிக்காது. அதனால் அந்த பூச்சிகள் எல்லாம் வந்து நம்ம கார்டனுக்கு வரவே வராது. அந்த மாதிரி சாமந்தி செடிகள் நிறைய நம்ம தோட்டத்தில் வளர்க்குறது ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், இது வந்து பிளமேரியா. இது வந்து பெங்களூர் லால்பாக்ல இருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து எட்டு வருஷத்து செடி, செடின்றதை விட மரம்னே சொல்லலாம். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்து நான் வளர்த்துருக்கேன். இதுவும் எப்போவுமே பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும், நிறைய பூ இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்துட்டு தக்காளி, செர்ரி தக்காளின்னு சொல்லுவாங்க, செர்ரி டொமேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஃப்ரெண்டு கொடுத்த சீட்லேருந்து போட்டிருக்கேன். அது பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு காய்ச்சிருக்கு. இதுலேருந்து நான் சீடு எடுத்து அதை நான் நிறைய போட்டுக்குவேன். இது பாருங்கள், இது வந்து காஸ்மாஸ். இது மஞ்சள் கலர் காம் காஸ்மாஸ். இந்த மாதிரி மஞ்சள் கலர் பூக்கள் எல்லாம் வந்து கார்டனில் இருக்கிறது அவ்வளோ நல்லது. நல்ல பாலினேஷனுக்கு நம்ம நல்லா அது வந்து யூஸ் ஆகும். இங்கே பாருங்கள், செம்பருத்தி அடுக்கு அடுக்கு ரெட்டு கலர் செம்பருத்தி எவ்வளோ அழகாக பூத்து. தினமும் ஒன்று ரெண்டு பூ இதுக்கு பூ இது வந்து பூத்துரும். நான் வந்து பூக்களை பறிக்க மாட்டேன், அழகுக்காக அப்படியே கார்டன்லேயே நான் விட்டுருவேன். இங்கே பாருங்கள், இது வந்து சித்திரத்தை. இது வந்து ஒரு ஒரு மூலிகை. இது இது வந்து சித்திரத்தை. இது வேரில் வந்து இருக்கும். அது அது நம்ம மஞ்சள் மாதிரியே இருக்கும். அது அதை எடுக்கலணும் எடுக்கணும் அப்படின்னா இந்த இலைகளெல்லாம் காஞ்சி வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் வந்து இதை நம்ம எடுக்கணும். அது ஒரு மூலிகை தான், தொண்டைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அது நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து பன்னீர் ரோஸ். இது நல்லா பூத்துக்கிட்டு இருந்தது பன்னீர் ரோஸ். இதெல்லாம் சாமந்தி. இது வந்து ரெயின் லில்லி. இது ரெயின் லில்லி. இது மழை வந்தால் தான் இது பூக்கும், நிறைய பூக்கும் மழை வந்தால். இது ஒயிட் கலர் ரெயின் லில்லி. இது இது பெட்டூனியா. இதெல்லாம் வந்து சீசன் ஃப்ளவர்ஸ் தான். இப்போது வந்து காஞ்சிரும் இதெல்லாம். இப்போ இதுக்கு மேலே பூக்காது, ஏன்னா இது வெயில் தாங்காது, இதுக்கு மேலே பூக்காது, இதெல்லாம் காஞ்சிரும். இது வந்து டயாந்தஸ். இதெல்லாம் நிறைய பூத்துக்கிட்டே இருந்து இப்போ சம்மர் வர வர எல்லாமே குறைய ஆரம்பிச்சிருச்சு.
இங்கே வந்துட்டு கனகாமரம் பாருங்கள், சிவப்பு கனகாமரம். ஒரே ஒரு செடி தான் நான் வாங்கி வச்சேன். அதுலேருந்து பாருங்கள் இவ்வளோ பூ பூத்துருக்கு நிறைய. நான் ஒரு பூவும் பூ விடலை, எல்லாமே விதைக்கி விட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸு நிறைய விதைகள் கேட்குறாங்க, அதனால் இதெல்லாம் விதைகள் தான். விதைகள் நான் சேகரித்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புவேன். இது நந்தியாவட்டை, அடுக்கு நந்தியாவட்டை. போன வாரம் நிறைய பூ பூத்துருந்தது. இது வந்து இந்த இலையை வந்து நம்ம கொதிக்க வச்சு கொடுத்தோம்னா அந்த பிபி லெவல்லாம் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அந்த இந்த இந்த இலையை நான் வந்து கொதிக்க வச்சு குடிப்பேன், நார்மலாக இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து டெக்கோமா. இதுவும் நல்லா கொத்து கொத்தாக பூக்கும். இதுவும் நல்லா நவம்பர் டிசம்பர்லேருந்து பூக்க ஆரம்பிச்சதுன்னா நல்லா இந்த மார்ச் ஏப்ரல் வரைக்கும் நல்லா பூக்கும். கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி ஆக ஆக அப்படின்னு சொல்லி தான் அது பூக்கள் பூக்கிறதே குறைஞ்சிரும். இது பாருங்கள் வெத்திலை. இந்த வெற்றிலை வந்து ரொம்ப சென்சிட்டிவான செடி அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய வாங்கி வச்சு இந்த செடி வந்துட்டு பட்டு பட்டு போயிடும் எனக்கு. இதை வந்து கொஞ்சம் நிழல் வாட்டத்தில் இப்போ வச்ச பிறகு தான் இப்போ நல்லா வர ஆரம்பிச்சிருக்கு. ஜினியா, ஜினியா பாருங்கள் என்ன அழகாக பூத்துருக்கு பாருங்கள் ஜினியா. இது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு கொடுத்த சீட்ஸு தான். நான் விதை எடுத்து மறுபடியும் போட்டு இப்போ வர வச்சுருக்கேன். அவங்க கொடுத்த விதையை போட்டு பூக்கள் பூத்து விதை எடுத்து வர வச்சுருக்கேன். இது எல்லாமே ஜினியா. இதெல்லாம் நிறைய பூக்கள் இருக்கிறதுனால எனக்கு பாலினேஷன் நிறைய நடைபெறும். இதுவும் வந்து ரோஸ் தான், நாட்டு ரோஜா. இது அரளி. இதுவும் ஒரு ஏழு வருஷத்து செடி தான். ஒரு இருபது லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இது எல்லாமே செம்பருத்தி தான். இது வந்து எல்லாமே வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி, நல்லா பெருசு பெருசாக பூக்கும். பிங்க்கு கலர், இது பிங்க்கு கலர் செம்பருத்தி. இது வந்துட்டு எல்லோ எல்லோ செம்பருத்தி. லில்லி பாண்டு இது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்தாங்க. இது வந்து லில்லி ஒரு கிழங்கு கொடுத்து விட்டாங்க. அதை நட்டு நான் இதை அவ்வளோ அழகாக பராமரிச்சிட்ருக்கேன். நல்லா நிறைய பூக்கள் இது வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி நல்லா அழகாக ஒரு பூ பூத்துருக்கு. இதுக்குள்ளே வந்து மீன் விட்டுருக்கோம். மீன் எதுக்காக நம்ம விடணும்னா, இதில் வந்து கொசுக்கள் வந்து முட்டை விடும். முட்டை விடும்போது அதில் டெங்கு பரவறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படின்றதுனால அந்த மீன்களில் வந்து இதில் விட்டோம்னா கப்பீஸ் விடணும். இது விட்டோம்னா அந்த கொசுக்கள் விடுற முட்டைகளை அதில் எல்லாம் அது சாப்பிட்ரும். அதனால கொசுக்கள் உற்பத்தி ஆகாது. அதுக்காக இதை வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த இந்த ஏரியா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது கொஞ்சம் க்ரியேட்டிவாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீரா பொம்மை இதெல்லாம் வாங்கி வச்சு நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஜிஜி பிளான்ட், இது ஜிஜி பிளான்ட். இதெல்லாம் வந்து ஏர் பியூரிஃபையர் தான். வாசலுக்கு நேராக எல்லாமே நான் ஏர் பியூரிஃபையர் பிளான்ட் வச்சுருக்கேன். இது வந்து ஸ்னேக் பிளான்ட்டு. இதுவும் காற்றை சுத்தப்படுத்தும், சுத்தமான ஆக்சிஜனை வந்து நமக்கு கொடுக்கும். நம்ம வீட்டு வாசல் நேராக இருக்கிறதுனால சுத்தமான ஆக்சிஜனை நான் சுவாசிச்சுட்டு இருக்கேன். அப்புறம் பாருங்கள், இது வ இது வந்துட்டு அரச மரம். இது தானாகவே இந்த பாட்டில் வளர்ந்தது. இதை வந்து நான் போன்சாய் மாதிரி செய்யலாம் அப்படின்றதுக்காக இதை வச்சுருக்கேன். இது மார்னிங் க்ளோரி. இது வந்து தினமும் நிறைய பூக்கள் பூக்கும். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு மார்னிங் க்ளோரி இன்னைக்கு பூத்துருக்கு. பிங்க்கு கலர், நிறைய பூக்கும். ஆனால் இவ்வளோ நேரத்துக்கு இருக்காது அது. இன்றைக்கி வெயில் இல்லாதனால இந்த பூ வந்து இன்றைக்கி இவ்வளோ நேரம் இருக்குது. இல்லைன்னா அப்படியே வாடிடும் ஒரு மாதிரி. இது வந்து கார்லிக் வைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூச்செடி, நல்லா அழகாக கொத்து கொத்தாக லாவெண்டர் கலரில் பூக்கும் இது. இது வந்து சீடு வாங்கி தான் நான் போட்டேன். இன்னும் வந்து இது பூக்க ஆரம்பிக்கலை. இது வந்துட்டு பன்னீர் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஸ்மெல். இது ஈவினிங்கில் தான் மலருது. இது நல்ல வாசனையாக இருக்கும் இந்த செடி. இது பாருங்கள், இது வந்து என்னுடைய திராட்சை கொடி. இது இது வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷமாக இந்த திராட்சை செடியை நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து ரோஸ்மேரி. அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது ஒரே ஒரு இலையை அதை பறித்து தண்ணியில் கொதிக்க வச்சு குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. லேசாக அப்படி கோல்டு அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த இந்த இலையை வந்து ஒரு கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நம்ம குடி குடிக்கவும் செய்யலாம், ஆவியும் பிடிக்கலாம். அப்போ அந்த கோல்டு ரிலீஃப் ஆகிடும். தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி கரகரப்பாக இருக்கும், தலை பாரமாக இருக்கும், அதெல்லாம் உடனே ரிலீஃப் ஆகுது. நான் அனுபவபூர்வமாக நான் இதை பார்த்துருக்கேன். அடுத்தது நாகமல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை என்கிட்ட இருக்குது. இது ஒரு விசேஷமான மூலிகை. இது வந்து பூச்சிக்கடிகளுக்கு வந்து ரொம்ப நல்லதா. ஏதாவது பூச்சி பூச்சி கடிச்சிட்டா இதை போட்டோம்னா அந்த விஷத்தை எல்லாம் எடுக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ரணகல்லின்னு ஒரு மூலிகை என்கிட்ட இருக்குது. அதுவும் வந்து ஒரு நல்ல மூலிகை தான். இது இதை இருக்குது பாருங்கள், இதுதான் ரணகல்லி. இது கிட்னி ஸ்டோனுக்கு அவ்வளோ நல்லதான். இது வந்து இந்த இலைகளை மென்று சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு ஒரு இலைன்னு சொல்லிட்டு ஏழு நாளைக்கு ஏழு இலைகளை சாப்பிட்டோம்னா அந்த கிட்னியில் இருக்கிற ஸ்டோன்லாம் கரைஞ்சி வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து இதை வந்து கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க, என்கிட்ட இருக்குது. அதனால இதை பராமரிச்சுட்டு வரேன் நான். அப்புறம் பாருங்கள், இது வந்து சிகப்பு வெண்டை. இது வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸு சீட் ஷேரிங் அப்படின்னு நடக்கும் மாதத்துக்கு ஒரு முறை. அங்கே வந்து இந்த ரெண்டே ரெண்டு சீடு தான் எனக்கு கொடுத்தாங்க. அந்த ரெண்டு சீடும் போட்டு நான் வளர்த்துருக்கேன் சிகப்பு வெண்டை. இப்போ இதில் இருக்கிற அந்த வெண்டைக்காய் வர வச்சு இதிலிருந்து சீட்ஸ் எடுத்து நான் இப்போ வந்து இதை சமைக்க மாட்டேன், எல்லாமே விதைக்கு தான் விடுவேன். விட்டுட்டு இதை எடுத்து ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். இந்த மாதிரி சீட் ஷேரிங் மீட்டிங் எப்பயாவது நடக்கும்போது இதை கொண்டு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நான் வந்து இதை கொடுப்பேன். இது சிகப்பு வெண்டை நல்லாயிருக்கும், நல்லா சமைச்சா அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. இங்கே பாருங்கள், அத்தி மரம். அத்தி இது வந்து இப்போ பழுத்துக்கிட்டே இருக்குது, ஒன்று ஒன்றா தான் பழுக்குது. ரொம்ப வருஷமாக வச்சுருக்கேன், இப்போ இல்லை அவ்வளோவா, இந்த ரெண்டு காய் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஆசையாக வளர்க்குற செடியில் இதுவும் ஒன்று அத்தி. இது வந்து திருநீற்று பச்சிலை.
இந்த திருநீற்று பச்சிலை வந்து அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இது அந்த இலையை வந்து முகப்பருக்கு முகத்தில் தடவுனா முகம் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அப்புறம் முகப்பரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அது மேலெல்லாம் அந்த இலையை தேய்ச்சோம்னா முகப்பரு இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அப்புறம் இது வந்து ஆவாரம் பூ. ஆவாரம் பூ எனக்கு ரொம்ப நாளாக வளர்க்கணுன்னு ஆசை, அதை வாங்கி வளர்த்துருக்கேன். நிறைய சீட்ஸ் இதில் வந்துருச்சு, நிறைய சீட்ஸ் அது பாருங்க விதைகள் வருது, நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் வந்து மூலிகை வகை தான். இந்த பூக்களை வந்து அரைச்சி முகத்துக்கு போட்டால் அவ்வளோ நல்லது, முகம் ஷைனிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள் ஜினியா, இடையில இடையில அங்கங்கே ஜினியா நான் வச்சுருப்பேன். ஏன்னா இந்த பூக்களுக்காகவே நிறைய வண்டுக்கள் எல்லாம் நிறைய வருது, பூச்சிகள் வருது, பட்டாம்பூச்சிகள் வருது, அதுக்காக வச்சுருக்கேன். இது ஒரு மூலிகை, சர்வ சுகந்தி இலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆல் ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சிக்கன் மட்டன்லாம் செய்யும் போது நம்ம பட்டை லவங்கம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இந்த இலையை ஒரு ரெண்டு இலையை பறித்து போட்டு அதை செஞ்சாலே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் இந்த இலையை வந்து நம்ம மென்று சாப்பிடும்போது இந்த வாயில் ஒரு பேட் ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து இதை எடுத்துரும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து அல்சர் ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா, அவங்க வந்து இந்த ரெண்டு இலையை தண்ணியில் கொதிக்க வச்சு அதை தினமும் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த வயிற்றுல இருக்கிற அந்த அல்சர் புண்ணு வந்து குணமாகும். நல்ல டைஜஸ்டிவ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப இது வந்து ஒரு அபூர்வ மூலிகைன்னு தான் சொல்வேன். சர்வ சுகந்தி மூலிகை வந்து ஒரு அபூர்வமான ஒரு மூலிகை இது. இது வந்து சப்போட்டா, இது வந்து ஒட்டுக்கன்று தான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்துட்டு மினி ஆரஞ்சு. இது எல்லாமே இப்போ தான் போன மாதம் தான் எல்லாமே நான் வாங்கி வச்சுருக்கேன். இது மினி ஆரஞ்சு. இங்கே பாருங்கள், இது வந்து செர்ரி செர்ரி பிளான்ட். இது இது எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்கினது தான். இது வந்துட்டு வாட்டர் ஆப்பிள். இந்த வாட்டர் ஆப்பிளை வந்து நான் குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே வளர்க்குறேன். இந்த பழத்தில் வந்து நீர்ச்சத்து அவ்வளோ இருக்குங்களா, அந்த சம்மரில் பழுக்கிற பழம் அது. அது வந்து நீர்ச்சத்து வந்து அவ்வளோ, இந்த வாட்டர் மெலான்லாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீர்ச்சத்து ரொம்ப இருக்கிற அந்த பழம். அப்புறம் என்கிட்ட பருமன் வெண்டையும் இருக்குது. பருமன் வெண்டை விதையும் போட்டு செடி வளர்த்துருக்கேன். இதை பாருங்கள், ஒவ்வொரு இலையும் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. ரெண்டு சீடு போட்டேன், அந்த ரெண்டு சீடில் ஒரு சீடு தான் அது வந்திருக்கு. இதுவும் வந்து நான் விதைக்கு தான் விட்டு நான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து பாரிஜாதம் பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் நிறைய வைக்கிது. இது சம்மரில் தான் பூக்கும், மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நான் கொஞ்சம் இடையிடையே என்ன பண்ணுவேன், இதுக்கெல்லாம் வந்து மீன் அமிலம் வந்து லிக்விடாக கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுவேன். இலைகள் பூச்செடிகள் மேலெல்லாம் வந்து மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுவேன், பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணுவேன், எப்சம் சால்ட் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுவேன். வேர்களுக்கு மட்டும் கொடுக்கறது இல்லாமல் இலைகள் மேலேயும் அதை ஸ்ப்ரே பண்ணுவேன். அதெல்லாம் பண்ணுறதுனால செடிகள் வந்து நல்லா பச்சை பசேல்னு பசுமையாக நல்லா இருக்கும். அதனால் அதெல்லாம் நான் இப்போ பயன்படுத்திக்கிட்டு வரேன் நான். இது வந்து டெக்சாஸ் சேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடி.
இது வந்து லாவெண்டர் கலரில் ரொம்ப அழகாக பூக்கும். இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை, நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். இதுவும் வந்து ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டு தான் நான் வாங்கினேன். ரொம்ப அழகாக வளர்ந்துருக்கு இந்த செடி. இது வந்து இன்னும் சீக்கிரமாக பூக்க ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். இது வந்து சுண்டைக்காய் செடி. இது இது வந்து தானாக வளர்ந்தது தான் சுண்டைக்காய் செடி. இதெல்லாம் மணத்தக்காளி. இங்கே பாருங்கள் ஊமத்தை. ஊமத்தையும் இதுவும் ஒரு மூலிகை தான். ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, விதை போட்டிருக்கேன். இது பாருங்கள் எவ்வளோ காய்கள் வந்திருக்கு. இதுவும் விதை எடுப்பேன். இங்கே பாருங்கள், இது வந்து லெமன் கிராஸ். இது இது லெமன் கிராஸ் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதில் ஒரு ரெண்டு இதழ்களை எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நம்ம குடிக்கும் போது உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாம் வந்து அது கரைச்சி எடுத்துகிட்டு வந்துருமா. அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை குடிப்பாங்களாம். இதை வந்து தினமும் நான் காலையில் தினமும் குடிச்சிட்டு தான் வரேன். நான் ஒரு டம்ளரில் போட்டு கொதிக்க வச்சு டீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன் ஹவர் கழித்து தான் நான் டீயே சாப்பிடுவேன். இது வந்து புளிச்சக்கீரை பாருங்கள், என்கிட்ட எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு பாருங்க. ஒரே ஒரு கீரை தான் விதை போட்டு வளர்ந்தது. இங்கே கட் பண்ணி விட்டேன், அது சைடில் பிரான்ச்சஸ் வந்து எவ்வளோ நிறைய வந்திருக்கு பாருங்க. இது வந்து பாலக்கீரை. இது இதெல்லாம் விதை போட்டது தான் பாலக்கீரை. இது வந்து மணத்தக்காளி கீரை. இதுவும் கட் பண்ண கட் பண்ண அது பாட்டுக்கு தளர்த்து வந்துக்கிட்டே இருக்கும், வந்து நல்லா ஈல்டு கொடுக்கும். இதெல்லாம் வந்து பழைய கத்திரி செடி. இங்கே பாருங்கள் விதைக்கி விட்ருக்கேன். இது வந்து வேலூர் கத்திரின்னு சொல்கிறாங்க, பச்சை கலரில் இருக்குது. இது இது விதைக்காக விட்டுருக்கேன். இது வந்து லாஸ்ட் இயர் ஆடிப்பட்டத்தில் போட்ட செடி இது. இதுலேருந்து நிறைய ஈல்டு எடுத்துட்டேன் நான். இங்கே பாருங்கள், இது காராமணி. இதுவும் ஃப்ரெண்டு கொடுத்த சீடு தான். இதுவும் விதைக்காக தான் விட்டுருக்கேன். நான் ஒரு காய் கூட பறிக்கலை. இங்கே பாருங்கள், இது எல்லாமே விதைக்காக தான். விதைகள் எடுத்து நாங்கள் எல்லாமே பகிர்ந்துக்குவோம் இதை வந்து. அப்புறம் இங்கே பாருங்கள் வெண்டை செடி. இதில் நான் ஆல்மோஸ்ட் நிறைய ஹார்வெஸ்ட் நான் பண்ணிட்டேன். இதுவும் விதைக்காக தான் விட்டுருக்கேன். ஏன்னா வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் வந்து காய்கறி செடிகள்லாம் கொஞ்சம் டல் அடிக்கும், நிறைய ஈல்டெல்லாம் கொடுக்காது. நம்ம ரொம்ப மல்லு கட்டிக்கிட்டு நிற்கணும் அதுக்கிட்ட. அதனால் என்ன பண்ணிட்டேன், முடிஞ்ச அளவுக்கு இந்த காய்கள் எல்லாத்தையுமே நான் வந்து விதைக்கி விட்டுட்டேன். விதைக்கி விட்டு எடுத்து நம்ம அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் பறிக்கிறதை நிறுத்திட்டு இப்போ இதெல்லாம் வந்து விதைக்கி விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், என்கிட்ட பிரண்டையும் இருக்குது. ரொம்ப புதர் மாதிரி வளர்ந்துருந்தது. அதை கட் பண்ணி விட்டு இப்போ வளர்ந்துருக்கு. இது வாரத்தில் ஒரு முறை இதை துவையல் அரைச்சி சாப்பிட்டா கால் வலிக்கு, இந்த முட்டி வலி, எலும்புகளுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது இந்த துவையல் நம்ம சாப்பிட்டோம்னா. இந்த மூலிகையும் நான் வச்சுருக்கேன். தக்காளி பாருங்கள், இந்த தக்காளியெல்லாம் நம்ம வீட்டில் அழுகுன தக்காளிலாம் போடுறோம் பார்த்தீங்களா, அதில் வந்த தக்காளி தான், செடி தான் இதெல்லாமே வந்து நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருக்கு.
இது வந்து பாகல், இது தானாக வளர்ந்து தான் இப்போ தான் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், செடி அவரை பாருங்கள், ரெண்டு விதை போட்டு ஒரு செடி தான் வந்தது, ஒன்றும் வரலை. என்கிட்ட விதைகள் நிறைய இல்லை. அதனால் இந்த எல்லா காயுமே ஒரே ஒரு முறை தான் ஹார்வெஸ்ட் பண்ணேன் நான். ஒரு கொஞ்சம் காய் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு மற்றது எல்லாமே நான் விதைக்கி விட்ருக்கேன். திப்பிலி வந்து தொண்டைக்கு அவ்வளோ நல்லது. இந்த ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக மாறும் இது. அந்த டைமில் நம்ம பறித்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் தொண்டையில் அந்த கரகரப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போயிடும் அதெல்லாம். அப்புறம் இந்த இலையையும் நம்ம கொதிக்க வச்சு குடித்தோம்னா ஜுரத்துக்கு, சளிக்கு அதெல்லாம் இது ரொம்ப நல்லது இது. அப்புறம் எலுமிச்சை பாருங்கள், செடி எலுமிச்சை இது வாங்கி ஏழு வருஷம் ஆகுது. எனக்கு வருஷம் வருஷம் செடிகள் காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த இது இந்த ஒரு இந்த ஒரு கொத்து, இங்கே ஒரு கொத்து, நிறைய காய்கள் அந்த பக்கம்லாம் இருக்கும் காய்கள். ஏழு வருஷம் செடி இது. அப்புறம் இது வந்து தண்டுக்கீரை, தண்டு போட்டு ரெண்டு மூணு முறை ஹார்வெஸ்ட் எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு தண்டு மட்டும் எடுத்து தனியாக நட்டேன். அது எவ்வளோ எவ்வளோ உயரம் வளருது பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இது ரெண்டையும் நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள் பைனாப்பிள். ஏற்கனவே இதில் வந்து ஒரு பழம் நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். இதில் சைட்லேருந்து ஒரு இந்த பிரான்ச் வந்துட்டு இதில் வந்து மறுபடியும் இன்னொரு காய் வரும்னு நினைக்கிறேன். இது வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள் டிராகன் ஃப்ரூட். இது டிராகன் ஃப்ரூட்டு செடி இது வாங்கி வச்சு ஒன் இயருக்கு மேலே ஆகுது. இது அநேகமாக ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்துடும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அரைக்கீரை ஏற்கனவே நான் போட்டேன், ரெண்டு மூணு முறை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாமே விதைக்காக தான் விட்டுருக்கேன். இதில் வர்றது இது எல்லாமே விதைகள் தான். நம்ம காஞ்ச பிறகு அதை எடுத்து போட்டோம்னா மறுபடியும் கீரைகள் வரும். இது இது பாருங்க, இதுவும் விதைக்கி விட்டது தான். அப்புறம் வந்து கொய்யா, இது வந்து தானாக வளர்ந்த ஒரு செடி. என் வீட்டில் நான் வாங்கியும் வைக்கல, விதையும் போடல, தானாகவே வேற ஒரு பாட்டில் வளர்ந்தது. இது வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த செடி வந்து. ரொம்ப குட்டி செடியாக இருந்தது. அப்புறம் அதை பாட் மாற்றி பெரிய பாட்டில் வச்சு இப்போ இது இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கிது. அது தானாக வளர்ந்ததுனால இதுக்கு ரொம்ப கேர் எடுத்து பஞ்சகாவியா, மீன் அமிலம் அந்த மாதிரிலாம் நல்ல உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அது நல்லா இப்போ வளர்ந்துருக்கு. இதுவும் பாருங்கள் மாதுளை, இதுவும் வந்து தானாகவே வளர்ந்த செடி தான். இவங்க வந்து எங்கள் பேர பிள்ளைங்க, இவன் என்னோட தம்பி மகன், எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. லாஸ்ட் ஒன் இயர் இந்த கொரோனா லாக்டவுனில் வந்துட்டு நான் மாடியில் எல்லா வேலைகள் தோட்டங்கள் அமைக்கும் போதும், மா பாட் மிக்சிங் பண்ணும் போதும், செடிகள் நடும் போதும் இவங்க எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. பாட் மிக்சிங்க்கு வந்து அந்த கொக்கோபிட் அளந்து கொட்டுறது, மண்ணை அளந்து கொட்டுறது, அந்த மாதிரி வேலைகளெல்லாம் வந்துட்டு இவங்க ரொம்ப நல்லா செஞ்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் இவனுக்கு வந்து என் கார்டனில் இருக்கிற எல்லா செடிகளுடைய பேரும் இவனுக்கு நல்லா தெரியும். இவன் வந்து நல்லா சொல்லுவான். அதே மாதிரி இவனுக்கும் எல்லாமே தெரியும். எல்லா குழந்தைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம garden வைக்கிறோம் அப்படின்னா நாம் மட்டுமே அதை பார்த்துக்காம நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு, அதுவும் இப்போ வந்து வீட்டில் பிள்ளைங்க சும்மா தான் இருக்காங்க, செல்ஃபோன் அது இதுன்ட்டு டைமை சும்மா இது பண்ணிகிட்ருக்காம குழந்தைங்கள கொஞ்சம் கார்டனில் வந்து என்டர் ஆக்குங்க. ஏன்னா எதிர்கால சன்னதியிற்கு வந்து நம்ம இயற்கையை பற்றிய ஆர்வம் அவங்களுக்குள்ளே வரணும். இயற்கைனா என்னன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு காய்கறி பழங்கள் எல்லாம் வருது அப்படின்னா நம்ம க கடைக்கு போனால் அது கிடைக்கும் அப்படின்ற திங்கிங் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நம்ம மாடியிலையோ இல்லை வீட்டு தோட்டத்திலேயோ விளைவிச்சு நம்மளாலேயும் சாப்பிட முடியும் அப்படின்றத எதிர்காலத்தில் இவங்க வந்து நிர்ணயிக்கணும். இவங்கெல்லாம் வந்து நம்ம இயற்கையை வளர்க்குற எதிர்கால தூண்கள். அதனால் சின்ன குழந்தைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து இயற்கையில் ஆர்வத்தை பேரண்ட்ஸ் வந்து உண்டு பண்ணணும் அப்படின்னு நான் தயவாக கேட்டுக்கிறேன் எல்லாருக்கும்.